Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றைக்கி போன அந்த Amazon அந்த கடையில் வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நிறைய ஐட்டம்ஸ் அதில் இருந்தது. நீங்கள் எதை சூஸ் பண்ணாலும் 5 ரியால் தான் அதில். ஸோ அங்கே என்ன மாதிரி ஐட்டம்லாம் நான் எடுத்தேன்னு சொல்லி காட்டுறேன். முதல்ல எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐட்டம். இது என்னென்னா, இங்கே எல்லாருக்குமே தெரியும், Saudi அரேபியா வந்து ரொம்ப ஒரு ஹாட்டான ஒரு பிளேஸு சம்மரில். ஸோ அதனால் வெளியில் இருக்கிற பேர்ட்ஸுக்காக தண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா எல்லா ஃபுட்டு வந்து எங்கேனாலும் கிடச்சிரும் பேர்ட்ஸ்க்கு இங்கே. பட் தண்ணி கிடைக்குமான்றது எனக்கு தெரியல. அப்படியே தண்ணி கிடைச்சாலும் அது சூடாக தான் இருக்கும். அதனால் வந்து பால்கனியில் நான் அப்பப்போ இதை ரீஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட் ஐட்டம் இது. ரெண்டாவது ஐட்டம் பார்த்திங்கன்னா இந்த டாய். இது வந்து என் பொண்ணுக்காக வாங்கினா, அவள் ஆல்ரெடி எடுத்து ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டா, மறுபடியும் அதிலே போட்டே வச்சுருக்கா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் டிஸ்பென்சர், சொப்புக்கெல்லாம் வச்சு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் 5 ரியால் தான். பாருங்கள், இப்படி இருக்குது. ரியலாகவே தண்ணி வரும் இதில். இந்த டம்ளரில் பிடிச்சி குடிச்சிக்கலாம். சொப்பு விளையாடலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால ரியலிஸ்டிக்காக இருக்கும். இந்த வழியாக தண்ணி வரும், இது ப்ரெஸ் பண்ணோன்னா. ஸோ இதுவும் 5 ரியால்ஸ் தான். அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பிக்னிக் பேக்கு. இதில் இது ஏற்கனவே நான் ஒன்று வச்சுருந்தேன். பட் இப்போ ரீசெண்டாக ஒரு இடத்துக்கு கொண்டு போனோன்னா இந்த யூஸ்டு க்ளோத்ஸ்லாம் போட்டு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வரும்போது பிஞ்சு போச்சு. ரொம்ப லாங் லாஸ்டிங்காக வந்தது எனக்கு. அதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 4 இயர்ஸ் வந்தது. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாப்பாடெல்லாம் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறத இதுக்குள்ளே வச்சு என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ, டிஸ்போசபிள் கப்ஸ், பிளேட்ஸ் எல்லாத்தையும் இந்த ஒரு பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். இது வந்து 2 பீஸ் 5 ரியால். நான் வாங்கினது ஒரு பீஸே கிட்டத்தட்ட 7 ரியாலுக்கு வாங்கினேன் இங்கே. இந்த கடையில் வந்து ஒரு ரெண்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ பெரிய பேக், 2 பேக்கு. பட் ஒரே ஒரு ட்ராபேக்கு நான் வச்சுருந்தது ஜிப் இருக்கும். இது ஜிப் இல்லை, பட் ஓகே, உள்ளே வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா பெரிய பேக்கு. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இது டோர் மேட். இது வந்து 4 மேட் 5 ரியால். 4 மேட் 5 ரியால்லாம் வந்து நிஜமாவே வந்து கொடுத்து வாங்கலாம். அட்லீஸ்ட் இது வந்து ஒரு 6 மாதத்துக்கு வந்தால் கூட பரவாயில்ல. டோர் மேட்ஸ் வந்து இது 4 மேட்டும் 5 ரியால். இது ஓப்பன் பண்ணுங்கண்ணா. ஸோ பேக் எண்டில் வந்து என் பையனும் பொண்ணும் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க ஒன்று ஒன்றும் எடுக்கிறதுக்கு. இது வந்து 4 4 கலரில் இருந்தது. பட் இதில் வந்து 2 ரெண்டாக வேறு வேறு கலர். இது சீக்கிரம் ஸ்டெயின் ஆகிடும். அதனால் கிட்ஸ் ரூம்லேயோ இல்லை பெட்ரூம்லேயோ இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இது மாதிரி 2. அதுக்கப்புறம் இந்த ஸ்மைல் ஸ்மைல்ஸ்ன்னு போட்டிருக்கல, இந்த மாதிரி 2 மேட்டு. ஸோ 4 மேட்டு 5 ரியால்ஸ் தான். அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு எடுத்தது. இது வந்து அந்த ஜிப்சம் பவுடரில் ஏதோ ஒரு இம்ப்ரெஷன் வச்சு இது கலர் பண்ணுறதுக்காக ஒரு ஆர்ட் மாதிரி. இதுவும் 5 ரியால் தான். அடுத்ததும் ஒரு டாய் ஐட்டம் தான். இங்கே வந்து வேறு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் இல்லை கிட்ஸுக்கு. ஸோ நம்ம வெளியில் போனால் பார்க்கில் விளையாட விடலாம். பட் இப்போ நம்ம வெளியில் போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நைட் எல்லாமே ஹியூமிடிட்டி பயங்கரமாக இருக்கும், ரொம்ப வெக்கையாக இருக்கும். ஸோ என்றைக்காவது வெளில போகிறோம், கிளைமேட் நல்லா இருந்தது அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஒரு வேளை நல்லா இருந்தது அப்படின்னா இதை வந்து பார்க்கில் விளையாடுறதுக்காக ஷவல்ஸ் எல்லாம் இருக்குது இதில், சாண்ட் டாயோடது. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த விம்மோடது டிஸ்இன்ஃபெக்டன்ட் சானிடைசர் வைப்ஸ். இது நான் எதுக்கு வாங்கினேன்னா, இதுவும் 5 ரியால்ஸ் தான், வெட் வைப்ஸு. இது நான் எதுக்கு வாங்கினேன்னா, எனக்கு இந்த கிச்சனோட இதெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஒரு வெட் வைப்ஸ் எடுத்து தொடச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதை எடுத்தேன். ஸோ இது ஒரு வெட் வைப்ஸு. அடுத்தது இதுவும் ஒரு ஆர்ட் டூல் தான். என் பையனுக்கு கொஞ்சம் இந்த வரையறதுலலாம் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதனால் இது ஒரு டூல் எடுத்தான் அவன். அடுத்து இந்த ஸ்பேச்சுலா எடுத்தோம். இது என்னென்னா இது சிலிக்கான். உங்களுக்கு வந்து இந்த நான்ஸ்டிக் நான் யூஸ் பண்ணுறதில்ல. பட் இது என்னென்னா உங்களுக்கு இந்த கடாயிலெல்லாம் நீங்கள் கைவிடாமல் கிளறும் போது இது நல்லா ஃப்ளெக்சிபிளாக போயிட்டு வரும் அப்படின்னு மசிக்கிறதுக்கெலாம். ஸோ இது ஒன்று இருந்தது என்கிட்ட. பட் இந்த இது உடஞ்சி போனதுனால இப்போ இன்னொன்று எடுத்திருக்கேன் இந்த ஸ்பேச்சுலா. அடுத்தது இந்த இது ஏர் ஃப்ரெஷ்னர் டாய்லெட்டுக்கு. ஸோ இது நிறைய வெரைட்டி இருந்தது. பட் இது கொஞ்சம் எனக்கு இந்த லாவெண்டர் வந்து கொஞ்சம் பரவாயில்லையாக இருந்தது ஸ்மெல்லு. ஸோ இதனால் இது ஒன்று எடுத்தோம். ஸ்டிக்கர்ஸ், இதில் மொத்தம் எத்தனை ஸ்டிக்கர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 4 ஸ்டிக்கரோ என்னமோ இருக்குது, 3 4 இருக்குது. எல்லாமே ஒரே டிசைனாக பார்த்துருவோம். ஸோ 4மே ஒரே ஸ்டிக்கர் தான். சாரி, 3 தான் இருக்குது. 3மே ஒரே ஸ்டிக்கர் தான், 4 இல்லை 3 தான் இருக்குது. இது வந்து மேபி நம்ம வந்து பார்ட்டி ஏதாவது வைக்கிறோம், கிட்ஸ் பார்ட்டினா அவங்களுக்குலாம் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலாம். ஸோ இதுவும் 5 ரியால் 3 ஸ்டிக்கர்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி கட் பண்ணுறது கட்டிங் போர்டு, உட்டு, நல்ல உட்டு தான், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. பட் சின்னதாக இருந்தது. எனக்கு என்னென்னா 2 கட்டிங் போர்டு இருந்ததுன்னா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிறதுனால 2 கட்டிங் போர்டு இருந்தால் பெட்டர். இப்போ ஒன்று இருக்குது பெருசு, பட் இது கொஞ்சம் காம்பேக்டாக இருக்கிறதுனால இது ஒரு கட்டிங் போர்டு எடுத்தேன், 5 ரியால்ஸு. இது வந்து இந்த ஆர்கானிக் சாயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நர்சரியில் நம்ம போய் இந்த சாயில் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் 1 கிலோ சாயிலே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 10 ரியால் 12 ரியால் வந்துடும். பட் இது ஒரு பேக், இது மொத்தம் வந்து 5 லிட்டர் சாயில். இது வந்து ஒரு பேக்கே 5 ரியால் தான். ஸோ எனக்கு மறுபடியும் இப்போ வந்து சம்மர் ஆரம்பிச்சிட்டதுனால நான் கொஞ்சம் சாண்டெல்லாம் மாற்றணும். அதனால் அதை மாற்றுறதுக்காக இதை நான் 5 ரியாலுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து இந்த பர்ஃப்யூம்டு ஸ்ப்ரே மாதிரி. இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, டாய்லெட் யூஸ் பண்ணும்போது அந்த ஃப்ளஷ் டேங்க்கில் கொஞ்சம் ஒரு ட்ராப் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு துணி வச்சு நல்லா வந்து இந்த டாய்லெட் மிரர்லாம் இருக்கு இல்லையா, மிரர் அதை வாஷ் பேசன் மேலாம் தொடச்சிங்கன்னா ஒரு 1.5 நாளைக்கு வந்து நல்லா வந்து அந்த ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிச்சிது, அதனால் இதை ஒன்று எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஹேண்ட் வாஷ், என்னோடய ரெகுலர் பிராண்டு அமால்ஃபி. இது வந்து made in I think Spain, made in Spain. இதுவும் 5 ரியால் தான். இந்த ஃப்ளேவர் அண்ட் இந்த பிராண்டு நான் மாற்ற மாட்டேன், எப்போ வாங்கினாலும் இதான் வாங்குவேன். அப்புறம் இந்த தட்டு 1 2 3 4 5 தட்டு 5 ரியால். ஸோ ஒரு தட்டு 1 ரியால். எனக்கு இந்த குட்டி குட்டி தட்டுலாம் நிறைய மிஸ் ஆகிடுச்சு, எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ இந்த தட்டு எடுத்தேன் 5 ரியாலுக்கு. அப்புறம் ரீயூசபிள் டிஷ்யூ. இந்த ரீயூசபிள் டிஷ்யூஸ் வந்து நீங்கள் ஒன்று எடுத்துட்டு ஒரு வாரம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டுட்டு அடுத்த இது எடுத்துக்கலாம். ஹவுஸ் பாய் வரும்போது அவர் கேட்பார், அவருக்கு வந்து இந்த ஃபேனு இந்த கண்ணாடிலாம் துடைக்கிறதுக்கு தேவைப்படும். காலி ஆகிடுச்சு. ஸோ அது ஒன்று எடுத்திருக்கேன். கிட்ஸோட க்ளூ, இது வந்து க்ளூ ஸ்டிக் வந்து 3 5 ரியால், ஸ்கூலுக்கு தேவைப்படுது. அப்புறம் இது என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் ஸ்ப்ரே. இது வந்து ஸ்டார்ச் ஸ்ப்ரே. காட்டன் ட்ரெஸ்லாம் வந்து நம்ம எவ்வளோ அயன் பண்ணாலும் அந்த சுருக்கம் போவே போகாது. அந்த மாதிரி இருக்கும்போது இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம அயன் பண்ணும் போது ஒரு மாதிரி ஸ்டிஃபாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னொன்று உங்களுக்கு அந்த சுருக்கமே இருக்காது. காட்டனில் மட்டும் அந்த சுருக்கமே விழாது அயன் பண்ணுறதுக்காக இது. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா பேபி வைப்ஸ். அதாவது இது வந்து வெட் வைப்ஸ் தான், பட் நியூ பார்ன் பேபிக்குங்கிறதுனால ரொம்ப அந்த கெமிக்கல் இருக்காது. பையனுக்கு ஒன்றும் பொண்ணுக்கு ஒன்றும் ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 வைப்ஸ், இது 2 5 ரியாலுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இவ்வளோ ஐட்டமும் அதாவது எது எடுத்தாலும் 5 ரியாலுக்கு வாங்கியிருக்கேன் நான். ஓகே, இங்கே வந்து பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி கடைக்கு தான் நாங்கள் வந்து போவோம். இந்த டாய்லெட் ஐட்டம்ஸு, டாய்லெட் க்ளீன் பண்ணுற ஐட்டம்ஸு, டிஷ்யூ ரோல்ஸு, அதுக்கப்புறம் வந்து கிச்சன் டவல்ஸ், இதெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி கடைங்க வந்து ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப வந்து ஃபினான்ஷியலாகவும் நமக்கு வந்து ஓகேயாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கு இந்த ரேட்டுக்கு வாங்குறது ஒர்த்து. ரொம்ப காசு கொடுத்து வாங்குறதுக்கு இது நல்லாவே வேலை செய்யும். 5 ரியாலுக்கு வாங்குறது எல்லாமே ரொம்ப நாளைக்கு வரும். அண்ட் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே நல்லாவே வேலை செய்யும், ரொம்ப நாளைக்கு இருக்க மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவோட உங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.